Welcome to New Trendz Collection. வந்து கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான two double nine combo. Previous வீடியோவில் எக்ஸல் சைஸ் போட்டிருந்தோம். எக்ஸலில் பார்த்தீங்கன்னா லிமிட்டட், ரொம்பவே கம்மியாக ஒரு ஃபோர் டு ஃபைவ் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கும். இன்றைக்கி வந்து அதுலேயே உங்களுக்கு டபுள் எக்ஸல் பார்க்க போகிறோம். இல்லை ஃபஸ்ட்டு வந்து எலாஸ்டிக் நெக். டபுள் எக்ஸலில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் நெக். இது வந்து எல், எக்ஸல், டபுள் எக்ஸல் மூணு சைஸும் இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். லென்த் வந்து உங்களுக்கு fifty four to fifty five வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருக்கும் போது தேர்ட்டி எயிட் வந்துடும். எக்ஸ்பெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி வரைக்குமே எக்ஸ்பெண்ட் ஆகும். இதில் உங்களுக்கு இந்த எலாஸ்டிக் நெக்கில் உங்களுக்கு பேக்கெட் வராது. ஸோ ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ஓகேங்களா. தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டார்க் க்ரேல இந்த மாதிரி பிரிண்ட். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. எக்ஸல் சைஸ் வேணும்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், அதில் இருக்க கலெக்ஷன் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம் ஓகேங்களா. பாருங்கள் இந்த கலர், இது எல்லாம் உங்களுக்கு எலாஸ்டிக் நெக்கில் வந்துடும். டூ டபுள் நைனுக்கு ரெண்டு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள் இந்த மாதிரி. இதுக்கெல்லாம் உங்களுக்கு எலாஸ்டிக் நெக்குக்கெல்லாம் உங்களுக்கு பேக்கெட் வராது ஓகேங்களா. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்புவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸில் வாங்கிக்க முடியும். ஜஸ்ட் ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு ரெண்டு நைட்டிஸ் உங்களுக்கு மிக்சட் காட்டனில் வந்துடும். ஸோ பாருங்கள் நெக்ஸ்ட்டு இது ப்ளூலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் வேறு மாதிரி இருக்கும் ஓகேங்களா. ஸோ இதுவும் உங்களுக்கு ப்ளூவில் இந்த மாதிரி பிரிண்ட். இதெல்லாம் உங்களுக்கு டூ டபுள் நைன். இந்த மாடல் எல்லாமே உங்களுக்கு பைப்பிங் வந்துடும். ஃப்ரண்ட் உங்களுக்கு ஜிப்போடு கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் பேக்கெட் வந்துடும் ஓகேங்களா. ஃப்ரண்ட் பேக்கெட்டோடு கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு ஓவர்லாக் வராது. அதே மாதிரி ஃபேப்ரிக் வந்து சிங்கேஜ் ஆகும், கலர் போகும், அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வந்துடாது. எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராது. ஒரு சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். அதுவும் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில். இதுவுமே உங்களுக்கு ப்ளூ தான். அந்த டூ டபுள் நைனுக்கு நீங்கள் ரெண்டு நைட்டிஸ் எடுத்துக்கலாம். இது எல்லாம் உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ். எக்ஸலில் ப்ரீவியஸ் வீடியோவில் எக்ஸலில் போட்டிருந்தேன். அதுலேயுமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. அதில் வந்து ஒன்று ரெண்டு பீசஸ் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இருந்துச்சுன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ டபுள் நைனுக்கு நீங்கள் ரெண்டு பீசஸ் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். பேக் சைட் பாருங்கள் ஓகேங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லென்த் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச்சஸ் வித் வரும் ஓகேங்களா. டபுள் எக்ஸல் சைஸ். ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்கும். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. காம்போ ஆஃபர் ரெண்டு nighties two double nine free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஃபோர் நைட்டிஸ் ரெண்டு காம்போவாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதர் ஸ்டேட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைனுக்கு ரெண்டு நைட்டிஸ் ஓகேங்களா. பாருங்கள் நெக்ஸ்ட்டும் ஒரு ப்ளூ கலர். ஒவ்வொருவே உங்களுக்கு மூணு காமிச்சிருப்பேன். அதில் வந்து உங்களுக்கு பிரிண்டட் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எது வேணுமோ கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கலர் போகாது, அதே மாதிரி சிங்கேஜ் வராது. Mixed cotton nighties two double நைனுக்கு ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் உங்களுக்கு இந்த மாடலில் உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட் பைப்பிங்கோட வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்கள் இந்த கலர். ஸோ எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைனுக்கு ரெண்டு பீசஸ். ஓகேங்களா? டூ வந்து இந்த கலர், இதுவுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் ரெண்டு. நெக்ஸ்ட் பாருங்கள், நல்லா ஒரு காஃபி ப்ரௌனில் இந்த மாதிரி பிரிண்ட். இதெல்லாமே உங்களுக்கு எக்ஸலில் காமிச்சிருப்பேன். இது இப்போ வந்து டபுள் எக்ஸ்எல்ல அவைலபிள் இருக்குது. டபுள் எக்ஸ்எல்ல இந்த கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஃபோட்டோஸ் எல்லாமே வேணும்னா உங்களுக்கு குரூப்பில் அப்டேட் ஆகும். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைனுக்கு ரெண்டு நைட்டிஸ் எடுத்துக்கலாம். அதுவும் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில். அதர் ஸ்டேட் கஸ்டமர் நீங்கள் டூ டபுள் நைனுக்கு ரெண்டு piece plus shipping extra pay பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஃபோர் நைட்டிஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்கலாம். ஓகேங்களா? மாதிரி இந்த ஆஃபரில் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் சேர்த்து அனுப்புனீங்கன்னா இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.